நான் தான் சாவி கொடுக்க போவேன், கண்டிப்பாக அந்த சாக்கில் எப்படியான விஜயை பார்த்துடலாம் என்ற எண்ணத்தில் வந்தால் காவேரி வந்து விஜயை பார்க்க போகிறாங்க. காவேரி விஜயை பார்க்க போகிறது என்னமோ சாவி கொடுக்கறதுக்கு தான். ஆனால் பார்த்ததும் விஜய் மனத்தில் பல்வேறு விதமான எண்ணங்கள் தோணுது.
காவேரி.
இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா?
சரி போ, பேக்கை வாங்கிட்டு காவேரியை மேல கூட்டிட்டு போ.
காவேரின்னு கூப்பிட மாட்டீங்களா? கூப்பிடுங்களேன்.
ஏண்டி நிக்கிற? வந்தவ நீ பாட்டுக்கு வர வேண்டியதானே, ஏன் இங்கேயே நிக்கிற? உனக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியாதாடி உனக்கு?
விஜய், என்னடா பாத்துக்கிட்டே இருக்க? ம் ம் பேசுடா.
தாத்தா இந்தாங்க வீட்டு சாவி. நாங்க எல்லாரும் கிளம்பிட்டோம். சாவி கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன். வரே வா, இதுக்குதான் வந்தியா? சூப்பர்.
என்ன காவேரி, சாவி கொடுத்துட்டு போகவா வந்த?
ஆமா பாட்டி. தாத்தா இந்தாங்க
என்னம்மா காவேரி, உன் மனசை மீறி எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
சாவிய புடிங்க தாத்தா. அம்மா கிட்ட ஃபைவ் மினிட்ஸ் டைம் கேட்டுட்டு வந்திருக்கேன். குமரன் மாமா தான் சாவிய கொடுத்துட்டு வரேன்னு வந்தாரு. நான் தான் உங்ககிட்டயும் பாட்டி கிட்டயும் சொல்லாம கிளம்புனா நல்லா இருக்காது, சொல்லிட்டு வந்துடுறேன்னு வந்தேன். அவங்க எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போகணும். சாவிய வாங்கிக்கோங்க தாத்தா.
அப்ப கூட என்ன நீ யோசிக்கல? தாத்தா பாட்டிட்ட சொல்லாம போக கூடாதுன்னு மட்டும்தான் நினைச்சியா?
விஜய், உங்களை பார்க்காம அப்படியே கிளம்பி போயிடணும்னு தான் நினைச்சேன். ஆனா என்னால முடியல. சாவி கொடுத்துட்டு போற சாக்குல உங்களை பார்க்க தான் வந்தேன். ஒரே ஒரு வாட்டி காவேரின்னு கூப்பிடுங்களேன்.
நீ தான் வந்திருக்கேன்னு என்னோட ஈகோலாம் தூக்கி போட்டு தானே நான் வந்திருக்கேன். ஆனா இங்க எல்லாரும் முன்னாடியும்.